நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. நெல்லி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நெல்லி ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. நம்ம இந்த ரோடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல்வாய் டு வேடந்தாங்கல் மேலவலம்பேட்டை அந்த நேஷ்னல் நேஷ்னல் ஹைவேல போயிட்டு ஜாயிண்ட் ஆகுங்க. அந்த மேலவலம்பேட்டை நேஷ்னல் ஹைவே வந்து நமக்கு சைட் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் உட்புறமாக வருது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து மொத்தம் முந்நூறு அடி வருதுங்க. அருமையான சைட்டு. இது வந்து மூன்று பக்கம் வந்து ரோடு வருதுங்க. மூன்று பக்கம் வந்து ரோடு வருது. இது வந்து தமிழக ஸ்டேட் ஹைவேல நமக்கு ஒரு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரைட்டில் திரும்பும் போது இது வந்து மங்களம் ஊராட்சிக்கு போகிற ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது அருமையான சைட்டு. நான்கு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை எண்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. ஒரு காலேஜ் கட்டுவதற்கு, ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு தரமான சைட்டு. ஒரு கம்பெனி கட்டுவதற்கும் இது தரமான சைட்டுங்க. இதில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது சென்ட் ஒன்று வருதுங்க. அதில் ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் உங்களுக்கு. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. நான்கு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை எண்பத்தஞ்சாயிரங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாங்க. நம்ம சைட்லேருந்து Chengalpattu ஒரு இருபது கிலோமீட்டர் தான் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு அறுபது கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இது Chengalpattu மாவட்டம் மரான் தாலுக்காங்க. அருமையான சைட்டு. நான்கு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு அறுபது கிலோமீட்டர் வருங்க. அதில் போயிட்டு அந்த டூ வீலர் வந்து பாருங்கள், ஆப்போசிட்டில் அப்படியே ரைட்டில் கட் ஆகுதுங்க. மொத்தம் மூன்று தார் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது. மிஸ் பண்ணுறாதீங்க. நான்கு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து வீடு ஒன்று இருக்குதுங்க. வீடு வந்து ஒரு ஆறு சதத்தில் வீடு ஒன்று இருக்குது. இதாங்க ஃபுல் பவுண்ட்ரி. இதில் லைன்லாம் நம்ம சைட்டில் போகல, ஹெவி லைன்லாம் ஓரமாக தான் போகுது. ஒரே ஸ்கொயராக இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை எண்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. நெல்வா கூட்டுரோட்லேருந்து வெறும் மூணே கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. அருமையான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், மூன்று பக்கம் ரோடு வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நான்கு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை எண்பத்தஞ்சாயிரங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது ஒரு அருமையான சைட்டு. வீட்டு மனை பிரிவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு காலேஜ் கட்டுவதற்கு, ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. நான்கு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை எண்பத்தஞ்சாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.